எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல்வர்மன் பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதிக்க கண்டிப்பாக பயன்படும். சேலம் மாடர்ன் தியேட்டர் பிரச்சனை எல்லாருமே என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பீங்க. செல்பி ஏடு ஆட்டையை போடு அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் இன்னைக்கு வரைக்கும் வைரலா பேசப்பட்டுட்டு வந்துட்டே இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்தாலே நில அபகரிப்புல ரொம்ப வந்து பயங்கரமா இருப்பாங்க அப்படின்ற செய்தியை முன்மொழிந்து இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர் பிரச்சனையும் இங்க சமூக வலைதளங்கள்ல பலர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த சேலம் மாடர்ன் தியேட்டர் பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையில தற்போதைய ஓனர்களை வந்து வடநாட்டவர்கள் அப்படின்னும் சேட்டுக்கள் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு தப்பான ஒரு தவறுதலான ஒரு செய்தியை முன்மொழிந்திருக்கிறாரு. அந்த செய்தி வந்து நேற்று இரவு எனக்கு ஒரு அண்ணார் அனுப்பியிருந்தாரு. அதை நாம எதிர்த்தும் சில விளக்கங்களை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
வடநாட்டுல பொழைக்க வழி இல்லாம தமிழ்நாட்டுக்கு வந்து தோடு வித்து, தொங்கட்டான் வித்து, வளையல் வித்து, இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வியாபாரத்தெல்லாம் கைப்பற்றி சேலம் வந்து வெள்ளி வீதியில் இருக்கக்கூடிய செவ்வாய்ப்பேட்டையில் இருக்கக்கூடிய கடைகள்லாம் காலி பண்ணி விட்டுட்டு அந்த கடைகள் மூலியமாக சம்பாதிச்சு வயித்த கட்டி வாயை கட்டி சப்பாத்தியா தின்னு வாங்கி போட்ட இடத்த இப்படி ஆட்டையை போட வந்திருக்காங்களேன்னு சொல்லி இப்ப இந்த இடத்தினுடைய உரிமையாளர்கள் பண்றாங்க, வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அலறிக்கிட்டு சமூக வலைதளங்கள் மூலியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
சேலம் மாடர்ன் தியேட்டர் ஓனர் வந்து சுந்தரம் அவர்கள், அவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர். அவர் இறந்த பின்னாடி அவருடைய சந்ததிகள் வந்து தற்போதைய ஓனர்ஸா இருக்கிற ரவிவர்மன் அப்படின்னு சொல்லப்படும் அவருக்கு வந்து மொத்த சொத்துக்களும் வித்துட்டு போனதா சில செய்திகள் வந்து இருக்கு. அதற்கு பிறகு வந்து அந்த சொத்துக்கள் வந்து ரவிவர்மன் அப்படின்னு சொல்லப்படும் அவருடைய பிள்ளையா இருக்கிற விஜயவர்மன் பேர்ல தான் இன்னைக்கு சேலம் மாடர்ன் தியேட்டர் சொத்துக்கள் முழுமையும் வந்து பட்டா முதற்கொண்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த அவரே வந்து பல ஊடகத்துல தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. இந்த செய்திய நாம் தமிழர் கட்சியுடைய சாட்டை துரைமுருகன் பார்த்தாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா ஒரு காணொலியில வந்து அந்த குடும்பத்தை பியூஸ் மனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துல ஒரு தற்கூரி இருப்பான், ஒரு சேட்டு, அவனோட சேர்த்து வச்சும் பிறகு இன்னொரு ஒரு காணொலியில வந்து தமிழருடைய வயித்தை அடிச்சு எதையோ பண்ணி வெள்ளியெல்லாம் வித்து திருடி சேலம் மாடர்ன் தேட்டரை வாங்கி வச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலாமா அப்படின்ற மாதிரியும் சாட்டை துரைமுருகன் வந்து ரொம்ப கேவலமான முறையில வந்து ஒரு விமர்சனமும் பண்ணி வச்சிருப்பாரு. அதாவது சேலம் மாடர்ன் தேட்டருக்கு நாங்க வந்து சப்போர்ட்டா இருக்கிறோன்ற பேர்ல அந்த ஓனர்ஸ் யாரு, அவங்களுடைய பூர்வீகம் என்ன, அவங்க யாரு என்னன்னு கூட வந்து பாத்தீங்கன்னா தெரியாமலே வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு பேசியிருக்கிறாரு.
என்ன அப்படின்னா, சேலம் மாடர்ன் தியேட்டர் தற்போதைய ஓனர் வந்து விஜயவர்மன் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய சொந்த தாய்மாமன் தான் அதிமுகல தற்போதைய எம்எல்ஏ இருக்கிறவர் அருள்மொழி தேவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவரும் வன்னியகுல சத்திரியர் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா விஜயவர்மனுக்கு சொந்த தாய்மாமன். அதையெல்லாம் தாண்டி விஜயவர்மன் அவர்களுடைய மனைவியார் வந்து நீங்க சமூக வலைதளங்கள்ல அவங்க வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க யார் அப்படின்னா வீரபாண்டியார் அவர்களுடைய சொந்தக்கார பொண்ணு, ரொம்ப நெருங்கின சொந்தம். வீரபாண்டி ஆறுமுகம் யாருன்னு தெரியும், சேலத்துடைய சிங்கம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வாழ்ந்த காலத்துல திமுக உடைய கோட்டையா இருந்துச்சு, அது ஒரு காலம்னு வச்சுங்க. அப்படியாப்பட்ட வீரபாண்டி ஆறுமுகம் அவருடைய சொந்தக்கார பொண்ணு தான் விஜயவர்மன் அவர்கள் திருமணம் பண்ணியிருக்கிறார். அவருடைய தந்தையார் வந்து பாத்தீங்கன்னா ரவிவர்மன், அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்ததாகவும் சில செய்திகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பூர்வீகமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் சேலம் பகுதியை சார்ந்த வன்னியர்களை போய் அவங்க விஜயவர்மன் வர்மன் அப்படின்ற அந்த பெயரை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து காதல வாங்கின உடனே ஓஹோ வடநாட்டுக்காரனுங்க ஆஹா அப்படின்னு இவருக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கற்பிதத்தை உருவாக்கிக்கிட்டு அவருடைய அவ்வளோ பெரிய யூடியூப் சேனல்ல தப்பான ஒரு செய்தியை வந்து பரப்பிட்டு இருக்கிறாரு. அந்த தவறுதலான செய்தியால பலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தை வந்து வடநாட்டவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நாம ஒரு வேண்டுகோளை வச்சுக்க விரும்புறோம். ஏன்னா நேரடியாகவே விஜயவர்மன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. அருள்மொழி தேவன் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தாய் மாமன், என்னுடைய மனைவியார் வந்து பாத்தீங்கன்னா வீரபாண்டி ஆறுமுகம் அவருடைய சொந்தக்காரங்க தான். இப்படி இருக்கிற என்னையே வந்து திமுக இவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிக்கிறாங்களே, சாதாரண வந்து பாத்தீங்கன்னா எளிய மக்களுக்கு இவங்க எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொடுப்பாங்க அப்படின்ற விஷயத்த தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசியிருக்கிறாரு. அவருடைய காணொலிகள் வந்து சமூக வலைதளங்கள்ல இன்னமும் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இதை எதையுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்ட் செக் பண்ணாம உட்காந்துக்கிட்டு நான் பேசுறது பூராதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மை அப்படின்ற பேர்ல, சேலம் மாடர்ன் தியேட்டர் பிரச்சனையை நான் பேச போறேன் அப்படின்ற பேர்ல அதோடைய தற்போதைய ஓனர்களை அவங்க வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டுக்காரங்க சேட்டுங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகனுக்கு மீண்டும் மீண்டும் நம்ம கேள்வியை வச்சுக்க விரும்புறோம். புரியுதுங்களா? நீங்க ஒரு செய்தியை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கறீங்க அப்படின்னா அதோடைய தற்போதைய ஓனர்ஸ் யாரு, அவங்க யாருடைய கையில இருக்கு, அவங்க எந்த குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்களுடைய சொந்தக்காரங்க யாருங்க அப்படின்னு அவங்களே வந்து பாத்தீங்கன்னா சொல்லிய பிறகு வந்து பாத்தீங்கன்னா தவறுதலான ஒரு செய்தியை மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா பரப்ப வேண்டிய அவசியம் நாம் தமிழருக்கு என்ன அப்படின்றத மீண்டும் மீண்டும் நாம கேட்டுக்கிட்டே தான் இருந்தே ஆகணும். அதே சமயம் வர்மன்ற பெயரை வந்து கேட்ட உடனே ஒருவேளை வடநாட்டவன் அப்படின்னு நம்ம நாம் தமிழர் சாட்டை துரைமுருகனும் அப்புறம் நாம் தமிழர் கட்சியை தம்பிகளுக்கும் தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. மாறவர்ம பாண்டியன் யாரு, அப்புறம் வந்து பல்லவர்கள் வந்து பல பேர் வர்மன்னு சொல்லியிருக்காங்க. தென்னிந்தியாவை முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட ராஜராஜ சோழன் அவனுடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மொழிவர்மன். இதுதான் வரலாறு. இதையெல்லாம் தாண்டி வந்து தெற்காசியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட ராஜேந்திர சோழனுடைய இயற்பெயர் மதுராந்தகவர்மன். எப்படி மதுராந்தக சோழவர்மன் அப்படின்றதுதான் அவனுடைய பெயரு. இதெல்லாம் வரலாறு. அப்ப வர்மன்றவன் பூரா வந்து வடநாட்டவன் அப்படின்னு யார் இவர்களுக்கு சொன்னார்கள் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு தெரியல. அதனால இனிமே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பொய் செய்திகளை மக்கள் மத்தியில பரப்ப வேண்டாம் அப்படின்னு ஒரு அன்பான வேண்டுகோளாவே நாங்க வச்சுக்க விரும்புறோம். அதே சமயம் சேலம் பகுதியை சார்ந்த வன்னியர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய மாடர்ன் தியேட்டர் ஓனர்ஸா இருக்கிற விஜயவர்மன் மற்றும் அவர்களுடைய குடும்பத்துக்கு வந்து நாம உறுதுணையா இருந்தே தீரணும். சேலம் பகுதி வன்னியர்கள் மட்டும் கிடையாது, சோசியல் மீடியாவில் இருக்கிற எல்லா வன்னியர்களுமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி நின்னே ஆகணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய சமூகத்தை குறிவைத்து தான், நம்மளுடைய சமூகத்துடைய சொத்துக்களை குறிவைத்து தான் திமுக பலவிதமான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பல முறை பதிவு பண்ணிட்டோம். என்எல்சி பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சொத்து தான் அதிகப்படியாக போகுது, ஆனா கண்டுக்கல. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஈசிஆர்ல இருக்கிற ஆளவந்தார் நாயக்கருடைய சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த வேலையோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பல முறை பதிவு பண்ணிட்டோம். இப்படி தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சொத்துக்களையே வந்து பாத்தீங்கன்னா குறிவைத்து அபகரிப்பு வேலையை வந்து திமுக பண்ணிட்டு இருக்கு. அதனால வன்னியர்கள் கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா சேலம் மாடர்ன் தியேட்டர் பிரச்சனையில விஜயவர்மன் மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கு எல்லாருமே துணை நிற்கணும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்திகளை சமூக வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிராக பேசியே தான் தீரணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புறேன். ஏன்னா இது நம்மளுடைய கடமை. நம் முன்னோர்களுடைய சொத்து மட்டும் கிடையாது, நாம நேரடியா பாக்குற நம்மளுடைய ஆட்களுடைய சொத்துக்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க அபகரிப்பு செய்யற வேலையில ஈடுபட்டிருக்காங்க. அதையெல்லாம் முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னா நாம ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா முடியும். அதனால வன்னியர்கள் விழிப்போட இருந்து கொள்ளுங்கள். ஏன் இந்த நாம் தமிழர் கட்சியெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான பெரிய காரணமே இது போன்ற தற்கூரிகள் வந்து உட்காந்துக்கிட்டு வர்மன்ற பேரை வந்து கேட்ட உடனே அவன் வடநாட்டவன் அப்படின்னு வந்து அடிச்சு விடுறதும், பியூஷ் மனுஷுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருக்கும் என்ன சம்பந்தனே தெரியல, அந்த தற்கூரியோட வந்து பாத்தீங்கன்னா விஜயவர்மன் ஃபேமிலியை வந்து பாத்தீங்கன்னா இணைச்சு வச்சு பேசுறதும் என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு தெரியல, என்ன மாதிரியான உண்மைத்தன்மை இதுல இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இதுதான் வெளிப்படையான உண்மை. இதை வந்து நாம் தமிழர் தம்பிகள்ல இருந்து சாட்டை துரைமுருகன்ல இருந்து வந்து பார்த்து தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா தவறுதலான வரலாறுகளை மக்கள் மத்தியில பரப்ப வேண்டாம் அப்படின்னு ஒரு அன்பான வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். வன்னியகுல சத்திரியர்கள் விழிப்போட தெளிவோட இருந்து கொள்ளுங்கள். இல்லை அப்படின்னா நம்ம மண்டையில மிளகா மட்டும் அரைக்க மாட்டாங்க, மிளகா அரைச்சி நாமத்தை போட்டு போயிட்டே இருந்துடுவாங்க. வன்னியர்கள் சோதானமா இருந்துக்குங்க அப்படின்னு மீண்டும் உங்களுக்கு அன்போட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறேன். விழிப்போட இருந்துக்குங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.